குறைந்தது 100 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர், அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெளிவுபடுத்தினார். இந்திய ஆயுத படைகள் பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் வசமுள்ள காஷ்மீரிலும் நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது 100 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது என்று இந்திய தற்காப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அனைத்து கட்சி கூட்டத்தில் தெரிவித்தார். காஷ்மீரின் பஹல்காமில் 26 பேரை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்ற பின் நடைபெற்ற இரண்டாவது அனைத்து கட்சி கூட்டத்தில் பயங்கரவாதிகளுக்கு எதிரான அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கும் அனைத்து கட்சிகளும் தங்களது ஆதரவை மறு உறுதிப்படுத்தின. ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்ட இந்தியாவின் தாக்குதல் குறித்து கட்சிகளிடம் திரு ராஜ்நாத் விளக்கிய போது, அத்தாக்குதலில் முக்கிய பயங்கரவாதிகள் உட்பட குறைந்தது 100 பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று முதற்கட்ட மதிப்பீடுகள் மூலம் தெரிய வந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். அது குறித்து விரிவான தகவல்களை அரசாங்கம் வெளியிடவில்லை என்று எதிர்க்கட்சி தலைவர்களை சுட்டி இந்தியன் செய்தி வெளியிட்டது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கவில்லை. தற்காப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் உள்துறை அமைச்சர் அமித் ஷா, வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் வசமுள்ள காஷ்மீரிலும் உள்ள 9 இடங்களை குறிவைத்து புதன்கிழமை அதிகாலை இந்தியா தாக்குதல் நடத்தியது. அவ்விடங்களில் பயங்கரவாத முகாம்கள் செயல்பட்டு வந்ததாக கூறியது. பாகிஸ்தான் ராணுவத்துடன் தொடர்புடைய எதன் மீதும் தாக்குதல் நடத்தப்படவில்லை என்று கர்னல் சோஃபியா குரேஷி செய்தியாளர்களிடம் இதற்கு முன் தெரிவித்தார். இந்திய தாக்குதல்களில் 31 பேர் கொல்லப்பட்டதாகவும் 57 பேர் காயமுற்றதாகவும் பாகிஸ்தான் உறுதிப்படுத்தியுள்ளது.